sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. உலக அன்னையர் தினம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு அன்பான பண்பான அன்னையர்களுக்கு சிரம் தாழ்ந்தி வணக்கத்தை சொல்லணும். ஸோ ஒரு மந்தோட செகண்ட் சண்டே நம்ம அன்னையர் தினமாக கொண்டாடுகிறோம். இன்றைய அன்னையர் தின வாழ்த்துக்களை சொல்லி ராசி பலனை பார்க்கலாம். இன்னைக்கு இன்னொரு நல்ல நாளும் கூட, கள்ளழகருடைய எதிர் சேவை. ஸோ ரொம்ப ஒரு அற்புதமான நாள். ஸோ ஒரு பௌர்ணமி திதி கூடிய ஒரு நாள், சித்ரா பௌர்ணமி. ஸோ சித்திரகுப்தருக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாள் இன்னைக்கு. சித்திரகுப்தரினுடைய கதை நிறைய பேருக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். இந்த சித்திரகுப்தரினுடைய அந்த வம்சம் இன்னைக்குமே அந்த சித்திரகுப்தர் பூஜையை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு சித்திரகுப்தரையும் நம்ம வணங்கலாம். ஏன்னா சித்திரகுப்த பூஜை பண்ணாலே நமக்கு பாவங்கள் குறைந்து புண்ணியங்கள் அதிகரிக்கும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள்ல கிரகங்கள் என்ன சொல்லுது பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு சந்திரன் இன்னைக்கு 7ஆம் இடத்துல இருக்காரு. அதனால மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பௌர்ணமி திதி அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ரொம்பவுமே ஃபேவரபிளாக இருக்கும். ஸோ இன்னைக்கு நீங்க எந்த காரியத்தை எடுத்தாலும் உங்களுக்கு அது சக்சஸ்ஃபுல்லாக முடியும். இன்னைக்கு சித்திரகுப்தனையும் நீங்க மானசீகமாக வழிபாடுகள் செய்யலாம். ஸோ சித்திரகுப்தர் எப்பவுமே யம தர்மராஜன் கூடவே தான் இருப்பார். நீங்க ஒரு நல்ல கோயிலுக்கு இன்னைக்கு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்ரீவாஞ்சியத்தில் இருக்கக்கூடிய அந்த மகாலிங்க சுவாமி, அங்க சித்திரகுப்தரும் யம தர்மராஜன் பிரமாதமான கோவில். அந்த பக்கம் இருந்தீங்கன்னா அவசியம் போங்க. திருவையார் பக்கத்துல இருக்கு ஸ்ரீவாஞ்சியம். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மனதுல நல்ல ஒரு நிறைவு இருக்கும்ப்பா. இவ்வளோ நாளா பிரச்சனை பிரச்சனைன்னு அது இதுன்னு பார்த்தோம், இன்னைக்குதான்ப்பா எல்லாம் நமக்கு செட்டில் ஆயிருக்கும் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு அன்னையர் தினம் வேற, அதனால இன்னைக்கு உங்க ஃபேமிலியோட எங்கேயாவது ஒரு நல்ல அவுட்டிங் போறது, மதுரை பக்கத்துல இருந்தீங்கன்னா கள்ளழகரை போய் சேவிக்கிறது, ஸோ காஞ்சிபுரம் பக்கத்துல இருந்தீங்கன்னா போய் சித்திரகுப்தரை பார்க்கறது, இப்படி எங்கேயாவது ஒரு இடத்திற்கு போய் இன்னைக்கு உங்க மன நிறைவை நீங்க சந்தோஷமாக இந்த நாளை கழிக்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. திருமண விஷயங்கள், மனதிற்கு பிடித்த சில விஷயங்களை நீங்க மனம் விட்டு பேசுவதற்கு இன்னைக்கு குடும்பத்தாருடையோ மற்றவர்களுடையோ நல்ல ஒரு சந்தோஷமான நாள். நண்பர்களை சந்திப்பதற்கு ஒரு அற்புதமான நாள். அதனால எங்கேயும் போகலைன்னா கூட கண்டிப்பா இன்னைக்கு பீச்சுக்கு போனீங்கன்னா அதுவும் ஒரு சித்ரா பௌர்ணமி அந்த திதி கூடிய ஒரு சூப்பரான ஒரு டே. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களுடன் சேர்ந்து மன ஆறுதல் கிடைக்கும்.
கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நாள். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரலாம். சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த வேற்றுமை மாறும். மனதில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இன்று உண்டு. அதனால குடும்ப ஒற்றுமை மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி மற்றும் ஆறுதலை பெறலாம். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று ஏற்படக்கூடிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கும். ஸோ குடும்பத்திலையும் சரி, இல்லை அலுவலக விஷயமாக இருக்காலும் சரி, இடமாற்றங்கள் இல்லை வேற இடத்திற்கு போய் நீங்கள் வேலை செய்வதற்கான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு அன்னதானம் செய்யறதும் உங்களுக்கு விசேஷம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் மாறும். கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், காதலர்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள் மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் மாற்றங்களை பார்க்கலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். துலாம் ராசி நேயர்கள், சந்திரன் துலாம் ராசியில இருக்கிறாரு. சில மன சஞ்சலங்கள் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்கள் விநாயகர் ஆலய வழிபாடுகளை செய்யலாம். இது சித்திர மாதமாக இருப்பதனால் சித்ரா பௌர்ணமி கூடிய ஒரு அமைப்பு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருப்பது. இன்று அன்னதானங்களும் மற்றும் நீர் பந்தலோ அல்லது மோர் இந்த மாதிரியான நீர் ஆகாரங்களை தானமாக கொடுப்பது மிக சிறந்தது. கிரகதோஷங்கள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். குடும்ப சண்டைகள் ஓயும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் போகும். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். ஞாயிற்றுக்கிழமையான இன்று நீங்கள் பெருமாள் ஆலய வழிபாடுகளை செய்யலாம். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். பிரிந்த காதலர்கள் மீண்டும் ஒன்று கூடுவதோ அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடக்குவதோ இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அரிசி தானம் செய்து இன்று ஆலய வழிபாடுகள் சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், இன்று சித்திரகுப்தனை வணங்கலாம். மகர ராசி அன்பர்கள், பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் அமைகிறார். 10ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கலாம். வேலையில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். மகர ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று அன்னதானங்கள் செய்வது நல்லது.
கும்பராசிக்காரர்களுக்கு இன்று எடுத்த வேலைகள் அனைத்தும் நிறைவு பெறும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் மன நிறைவு தரக்கூடியதாகவே அமைகிறது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த மனச்சோர்வு நீங்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னதானங்கள் செய்வது சிறப்பு. மீனராசி நேயர்களுக்கு ஆரோக்கியங்கள் மேம்படும். நீண்ட காலமாக இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகளை இன்று பேசி தீர்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. அன்னதானங்கள் செய்வது நல்லது. மேலும் இன்று சிவன் ஆலய வழிபாடும் அம்பாளுக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம்.